அய்யோ வலி தாங்க முடியலையே எங்க ஒக்கா மக்கா கொட்டினது கொட்டு சங்கனியா கொட்டணும் எப்போ கொடுத்தாங்க எப்போ பரவாயில்ல இப்படி உள்ளே அப்போ சுண்ணாம்பு சுண்ணாம்பு கதையை சொல்லுகிறேன் இதை காணவும் கண்டு நாணவும் எனக்கு காரணம் உண்டென்றால் அவமானம் உமக்கென்றோரி என் முன்னாடி சிகரெட் பிடிக்கிறீ எதுக்கு இப்படி என்ன பாக்குறேன் புரியுதியா என்னடா இவன் நம்மளே எல்லாம் சொல்றான் ஆனா இவன் மட்டும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு சிகரெட் பிடிக்கிறாரேன்னு பாக்குறியா இமேஜ்

யார்ட்டையும் சொல்லாத பிளீஸ் யார்கிட்டையும் சொல்லிடாதா கண்ணாஸ் உங்க எல்லாரையும் கூப்பிடுறேன் எல்லாரும் வாங்க சீக்கிரம் வாங்க உங்க எல்லார்ட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என் தலையை சீக்கிரம் பெரு உங்ககிட்ட குட் நைட் சொல்ல சொன்னார் விட்டோம்ல சிவா என்னடா இது என்ன தாண்டா என்னடா இதுல கல்யாண அது தெரியுது நீ கண்ணால பார்த்துட்டு போய் என்ன தீர விசாரிச்சிருக்கணும் சரி இப்ப விசாரிக்கிறேன் சொல்லு நீ அவகிட்ட உன் காதல சொல்லதே இல்லையா முட்டுமா இல்லை வாங்க ஜுவல்லரி சாப்பிட்டு கல்யாணத்துக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு வெளிய இங்கும் போகாம யாரு கண்ணிலேயே படாம தங்க இல்லையா அது தூங்குக்குள்ளயே இருந்துக்க திருஷ்டி பட்டுடும் ஏம்பா அக்கா வருஷத்துக்கு ஒரு வரும் கண்டே கொண்டாடுறோம் சீக்கிரமா ஐட்டங்கள் எல்லாம் ரெடி பண்ணுங்க

நீ மட்டும் பாஸ்போர்ட் காலத்துல இருக்கலாம் என்ன மாதிரி ஆட்கள் இப்படி இருக்க கூடாதோ அண்ணா நீங்க சூப்பர் பாஸ்ட் தேங்க்யூ குஞ்சரி சி மஞ்சரி இது பசங்க இருக்கிற ஏரியா நீ லிமிட் தாண்ட கூடாது ஏற்கனவே இங்க ஒரு பொண்ணு நுழைஞ்சுதான் குண்டக்க மண்டக்க ஆகி போச்சு இப்ப நீ வேற வேண்டி ஹலோ கிளாட் மீட்யூ சிவா அந்த ஒய்யாளர் கீழே வர சொல்லியா குட் மார்னிங் என்னடா மறைக்கிறா மறைச்சு நான் தான் மறைச்சேன்னு சில விஷயங்களை மறைக்கணும்னு பார்த்தேன் முடியல தண்ணி அடிச்சா மறைக்க முடியுமா

ஹீரோயின் தன்னோட கல்யாண பத்திரிக்கையை கொண்டு வந்து ஹீரோ கிட்ட ஹீரோவும் தொட்டும் தொடாம பட்டும் படாம அந்த இன்விடேஷனை வாங்கி தமுக்கமா வச்சுக்கு வாராம் ஆனா இவருக்கும் அவங்க மேலதான் லவ்வா அது பாருங்க ஒரு மேட்ரு ரெண்டு பேரும் தங்களோட லவ்வ ஒருத்தருக்கு ஒருத்தர் கடைசி வரைக்கும் சொல்லிக்கவே மாட்டாங்களாம் என்னங்கடா டே என்ன ஏதாவது நேஷனல் அவார்டு படம் என்னடா சிவா முதல்ல நான்தான் வேண்டாட அப்பவும் அடிச்சேன் இப்ப நானே ஏதாவது உனக்கு இப்பவும் அடிக்கிறேன் இவ்வளவு நாள் பொண்ணுங்களை தான் நம்ப முடியல இப்ப ஆம்பிரப்சங்களை நம்ப முடியல என்ன நானே பாக்குறேன் செنه சுமா சுமா பொணங்களை கிட்ட சொல்லிச்சுக்க நான் ஊnge எல்லார்ட்டயும் ஒன்னு சொல்றேன் கேட்டாலே அப்பா காதல மனசுக்குள்ள போட்டு இல்லாத இந்த அதுவும் ஒரு வச்சிட்டு எந்த இப்ப சொல்லுங்க சொல்லுங்க ஏமரி பட்டிக்கை கால் தப்பு செய்யலான்னு அர்த்தமா அப்ப ஏன் பாரு பார்த்த உடனே துளமல ஆசைப்பட்டேன் அது தப்பு அவளுக்காக உருக்கி தவிச்சேன அதுவும் தப்பு அவள பாக்க முடியுமா பழக முடியுமான்னு அதுவும் தப்பு இதெல்லாம் தப்பு எப்ப தெரியுமா தெரிஞ்சுக்கிட்டேன் அவ கல்யாண பத்திரிகையை உண்மையில கொண்டு வந்து கொடுத்தப்படா இப்போ சொல்றேன் திருவத்தமா ஜல திறந்திருந்த நான் ஆனா மரபுகளை மீற விரும்பாத அவள சங்கடப்படுத்த நான் விரும்பல அவ மதிக்கிற மரப இப்ப நான் மதிக்கிறேன் நல்லபடியா கொண்டாட பிளீஸ் உங்க சந்தோஷத்துக்காக நான் வாசிக்கிறேன் திலோத்தமா சந்தோஷத்துக்காக நான் அடுக்கி வாசிக்கிறேன் இதுதான் முடிவா இதை பத்தி இத பத்தி இனிமே எதுவும் பேச வேணாம் பிளீஸ்